அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அபிநயா. நான் கதை சொல்ல போகிறேன். கதையின் தலைப்பு வெல்லக்கட்டி. சின்ன எறும்பு இருந்தது. மெல்ல நடந்து வந்தது. பெரிய வெல்லக்கட்டியை பார்த்தது. எதிரில் ஒரு எறும்பு வந்து, வெல்லக்கட்டியை நாம் உருட்டி கொண்டு போகலாம் வா. அம்மாடி ஆத்தாடி, இதை உருட்ட முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு இன்னொரு எறும்பு, எதிரில் இருந்த எறும்பு கேட்டுச்சாம். அப்போ அந்த எறும்பு சொல்லிச்சா, வா நம்ம நண்பர்களையெல்லாம் கூட்டி கொண்டு போகலாம், இதை உருட்டி கொண்டு போகலாம். நண்பர்களே வாங்க வாங்க, இதை பெரிய வெல்லக்கட்டியை உருட்டி கொண்டு போகலாம். ஐலசா பெரிய வெல்லக்கட்டியை உருட்டி கொண்டு போகிறோமே, ஐலசா பெரிய வெல்லக்கட்டியை உருட்டி கொண்டு போகிறோமே ஐலசா என்று எறும்பு எல்லாமே சேர்ந்து பாட்டு பாடிட்டே போச்சாம். அப்புறமா அந்த வெல்லக்கட்டியை உருட்டி கொண்டு போயிட்டு அந்த எறும்பு சொல்லிச்சாமா, thanks நண்பர்களே, நன்றி, நீங்கள் இதை உருட்டி கொண்டு வந்ததுக்கு நன்றி. இப்போ நாம் ஒரு பாட்டு பாடலாம் வாங்க. கட்டை எறும்பு பாடல். கட்டெறும்பு வந்தது, காலை சுற்றி ஊறியது. கட்டெறும்பு வந்தது, காலை சுற்றி ஊறியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.